முதலை வாயிலிருந்து மதலை வெளிவந்த அற்புதம். பார்வதி பூஜித்த சிவன். ஸ்தல விருட்சம் காசி கிணறு. நீண்ட பிரகாரம். இரண்டு ராஜகோபுரங்கள். சுத்தமான கோயில். வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் கொங்கு நாட்டில் பாடல் பெற்ற ஸ்தலமான சுந்தரமூர்த்தி நாயனார் பாடில் அருளிய திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, அரிய பொருளே அவிநாசியப்பா அப்படின்னு. அவ்வளவு பெருமை வாய்ந்த காசிக்கு நிகரான ஸ்தலம். காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களை உடைய சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் அவிநாசி அப்பரை தரிசிக்கிறோம். வாருங்கள். நாம் சென்ற சமயம் பூஜை நேரமாக இருந்ததால் பிள்ளையாருக்கு பூஜை ஆரம்பிக்கிற நேரம், அதையும் தரிசித்து கொண்டு இந்த தீர்த்தம் கங்கைக்கு நிகரான தீர்த்தம், இரண்டு ராஜகோபுரங்களை கொண்டு அதி அற்புதமாக விளங்கும் இத்திருக்கோயிலை, பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோயிலை தரிசிப்போம். மூலவர் அவிநாசி ஈஸ்வரர், கருணாம்பிகை தாயார் பெயர் பெருங்கருணை நாயகி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸ்தல விருட்சம் பாதிரி மரம். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பாடி, தேவாரம் பாடல் பாடி குழந்தையை முதலை வாயிலிருந்து மீட்டெடுத்த அதி அற்புதம் நிகழ்ந்த திருத்தலம் காசி கிணறு தான் நாம் இப்போ பார்க்கிறது. காசியில் வாசி அவிநாசி என்பார்கள். காசியில் போய் வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது இத்தல இறைவனான அவிநாசி லிங்கேஸ்வரரை வழிபட்டால் கிடைக்கும் என்பது ஐதீகம். சுந்தரர் தேவாரம் பாடல் பாடி குழந்தையை மீட்டெடுத்த கதைதான் இத்திருக்கோயிலில் நிறைய பார்க்க முடிஞ்சது. பார்வதி தேவி சிவனை வழிபடும் காட்சி சிற்பமாக வைத்திருக்கிறாங்க. வசிஷ்டருக்கு ஏற்பட்ட சனி தோஷம் இத்தலத்தில் வழிபாடு செய்ததால் நீங்கியதாக தலபுராணம் சொல்கிறது. அவர் சனி பகவானை தனி சன்னதியில் பிரதிஷ்டை செய்துள்ளார். இங்குள்ள சனி பகவான் அனுக்கிரக மூர்த்தியாக நல்ல பலன்களை தந்து அருளுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாளை பார்க்க போகிறாங்க. சேர நாட்டில், சோழ நாட்டிலேருந்து போகிறப்போ இந்த கொங்கு நாட்டு வழியாக போகிறாரு. அப்போ தான் அந்த குழந்தையை, இறந்த குழந்தை முதலை வாயில் மூலமாக, ஏன்னா முதலை தான் அந்த குழந்தையை இழுத்து சென்றதாக தெரிந்து அந்த குளத்துக்கு போயிட்டு பதிகம் பாடுறாரு. ஸோ அந்த அற்புதம் இங்கு தான் நடந்தது. இப்போ நாம் பார்க்கிறது சூரிய பகவானுக்கு தனி சன்னதி இத்திருக்கோயிலில் உண்டு. ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக அனைவரும் இந்த காட்சியை பார்ப்பவங்க இத்திருக்கோயில் ரொம்ப விசேஷமானது, வந்து வழிபட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையுடன் தான் எப்போதுமே எந்த ஒரு பதிவுமே நாம் காணொலியை காட்சிப்படுத்துகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது பல கோயில்களில் இந்த மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு. ஏன்னா நிறைய புராண ரீதியான நிறைய விஷயங்களை அந்த பெயிண்டிங்கில் ஓவியம் மூலமாக நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது ஒரு விஷயம், சுந்தரர் விஷயம் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் ஐராவதம், பிரம்மன், தடாகை இவங்கெல்லாம் இந்த ஈஸ்வரனை வழிபட்டு நிறைய புண்ணியம் பெற்றிருக்கிறாங்க. நாகக்கன்னிகை அப்படின்லாம். ஸோ இவங்க எல்லாம் புண்ணியம் பண்ணினதை நாமளும் புண்ணியம் பண்ண வேண்டும், இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த கோயில் நிர்வாகம் மிக சிறந்த ஓவியம் வரைகிறவங்களை வச்சு அதி சிறப்பாக இருந்தது. இந்த வர்ண பூசிய ஓவியங்கள் வரலாற்று ரீதியாக இருக்குது. எப்படி வந்து மீன் ஒரு சிவலிங்கம் குளத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்து முனிவருக்கு கொடுக்கறது, இதெல்லாமே வரலாற்று ரீதியாக நடந்த சம்பவங்கள். இப்போ நம்ம பார்க்கிறது இரண்டு ராஜகோபுரங்கள். அம்மனுக்கு எதிராக ஒரு ராஜகோபுரம், பெரிய கோபுரம் ஈஸ்வரனுக்கு எதிராக. அதே மாதிரி கொடிமரமும் அம்மனுக்கு எதிராக இருக்கிறது. நார்மலாக அம்மனுக்கு எதிராக சிங்கம் இருக்கும் வாகனம், ஆனால் இங்கே நந்தீஸ்வரரே இருக்கிறது. ஒரு தனி சிறப்பாக இருந்தது. மிக சுத்தமாக இருக்குது பிரகாரம். இவ்வளவு சுத்தமாக கோயில்கள் பார்ப்பது அபூர்வம். நீண்ட பிரகாரமாக இருந்தது. நம் முன்னோர்கள் நமக்காக கோயில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு. இப்போ பார்க்குற இந்த அம்மன் சன்னதியினுடைய கோபுரத்துக்கு அந்த பேக் சைடில் பார்க்க முடியும் தேள். விருச்சிக ராசி ரொம்ப விசேஷமாக வழிபட்டு தேள் கடி மற்றும் கடிகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. இங்கு தவக்கோலத்தில் ஒரு அம்மனும் சிவன் அருகில் மூலஸ்தானத்தில் ஒரு அம்மனும் அருளுகின்றனர். இங்கு அம்மன் ஆட்சிபீட நாயகி என்பதால் சுவாமிக்கு வலப்புறம் வீற்றிருக்கிறாள். கோயில் வெளி என்ட்ரன்ஸில் ஒருத்தருடைய கை வண்ணத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த மாதிரியான கலைஞர்கள் கைவினை பொருட்களை பண்ணுறவங்களுக்கு நாமெல்லாம் உதவி பண்ணணும். அதே மாதிரி நான் சென்ற சமயம் மிளகு பிரசாதம், I think ஒவ்வொரு நாளும் இந்த பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நமது சனாதன தர்மத்தின் சிறப்பு. கோயிலுக்கு வருவாங்க, பசியோடு யாரும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது தாமரை குளத்துக்கு செல்லும் வழியில் சுந்தரருக்கு தனியாக ஒரு கோவில் அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு இனிமே தான் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ண வேண்டி இருக்குது. பாலாலயம் பண்ணி இருக்கிறதுனால அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. எப்போ அந்த வேலையெல்லாம் சிறப்பாக ஆரம்பித்து இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருக்கோவிலும் நமது அவிநாசியப்பர் கோவில் மாதிரி சிறப்பாக கும்பாபிஷேகம் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியாது. கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க, எப்போன்றது தான் கொஷின் மார்க்காக இருக்குது. நான் பார்க்குறப்போ இதுவும் சிறப்பாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நான் போனேன். ஆனால் அதெல்லாம் பூட்டி இருந்தது. விசாரித்து பார்த்ததில் இனிமேல் தான் அதெல்லாம் பண்ண போகிறாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வெளியிலிருந்து நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஸோ கோவில் சிறப்பாக இருக்குது. அந்த கோவிலுக்கு புகழ் சேர்த்த ரீசண்டாக 63 நாயன்மார் சுந்தரர் வந்து போன அவருடைய கோவிலும் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்போது நம்ம பார்ப்பது தான் தாமரை குளம். இந்த குளத்திலிருந்து தான் அந்த முதலை குழந்தையை வாயிலிருந்து மீட்டெடுத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பாடி. ஸோ அந்த தாமரை குளத்தின் என்ட்ரன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதையும் சிறப்பிக்க வேண்டும் சிவனடியார்களும் கோயில் நிர்வாகத்தாரும் மக்கள் அடியார்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு கோவிலை நாம் மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும். எவ்வாறு கோயில் மிக சுத்தமாக இருக்கோ அதே மாதிரி திருக்குளமும் ரொம்ப முக்கியமாக மெயின்டைன் பண்ணுவோம். அதான் ராஜா காலத்துலலாம் பண்ணினாங்க.
தீர்த்தம் அப்படின்றது ரொம்ப விசேஷம். அது இந்த தீர்த்தம் வந்து காசிக்கு நிகரான தீர்த்தம் அப்படின்லாம் சொல்கிறப்போ நம்ம சிறப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டும். சிவனடியார்கள் கவனத்திற்கு, உழவாரம் செய்யும் அடியார்கள் கவனத்திற்கு. இந்த திருக்கோயின் ஸ்தல விருட்சம் பாதிரி மரம் எப்போ பூக்கும் அப்படின்னா பிரம்மோற்சவம் போது மட்டும்தான் பூக்குமா. அந்த மரத்தினுடைய பக்தியை காமிக்கிறதுக்காக இப்படி இருக்குது அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்லுது. இவ்வாறு இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவிலை இந்த அவிநாசி அப்படின்னா, நாசி அப்படின்னா அழிந்தவன், அழிய போகிறவன் அப்படின்னு அர்த்தம். அவிநாசி அப்படின்னா அழிவில்லாதவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இறைவன் வந்து தன்னுடைய பேராக வைத்திருக்கிறார். அழிவில்லாதவன் தான் இறைவன் இல்லையா? இறைவனை நாம் சரணாகதி அடைந்தோமானால் நாமும் எப்போதும் இறைவனுடைய திருவடிகளில் சேர்ந்திருப்போம். அழிவில்லாத ஆனந்தம், பேரானந்தம் நமக்கு கிடைக்கும் என்பதாக இந்த திருநாமமுடைய இறைவனை வழிபட்டு அனைவரும் நல்ல புண்ணியங்கள் சேர்ப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.